குட்டீஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இப்போ வந்து என்ன தேர்வு வரப்போகுது உங்களுக்கு?
தமிழ் முதலாண்டு.
காலாண்டு தேர்வு, குவார்டர்லி இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? திருப்புதல் பயிற்சி செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு இந்த தமிழ் வகுப்புல வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதுதான். எத்தனாம் பக்கத்தங்க?
43.
43, 43, 44, 45 இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே படிச்சு சொல்லியிருந்தோம். அந்த பகுதியை தான் வந்து நம்ம இப்போ திருப்புதல் பயிற்சி செய்ய போகிறோம். அதுக்கு யார் வந்திருக்காங்கன்னா உங்க டீச்சர் வந்திருக்காங்க. நம்ம டீச்சர் பேர் என்ன? சுமித்ரா டீச்சர் வந்து தான் உங்களை கேள்வி கேட்க போகிறாங்க. சரியா? உங்க டீச்சருக்கு நல்லா நீங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வணக்கம் போட்டுடுங்க.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா.
வாழ்க வளமுடன். ஓ, வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. சரி, ஓகே. இப்போ உங்க டீச்சர் வந்து உங்களை கேள்வி கேட்க போறாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு அவங்க யாரை சொல்றாங்களோ அவங்க மட்டும்தான் பதில் சொல்லணும். வேற யாருமே பதில் சொல்ல கூடாது.
கூடாது.
சரியா? ஓகே டீச்சர், நீங்க கேள்வி கேட்க ஆரம்பிக்கலாம்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து.
சத்தமா பேசணும், மெதுவா பேசணும்.
வேட்டை என்னும் சொல்லின் வேட்டை என்னும் சொல்லின் ஐகாரி குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு.
ஐகார குறுக்கம் பெரும் மாத்திரையின் அளவு 1. Very good.
மகர குறுக்கம் இடம் பெறாத சொல். லிசா.
மகர குறுக்கம் இடம்பெறாத சொல். அந்த 3 சரியான விடை இருந்தால் அதையும் நீங்க சொல்லிடலாம். சொல்லுங்க.
பழம் விழுந்தது, பணம் கிடைத்தது, மருண்.
மருண் தெரியவில்லை. வேற யாராவது கேளுங்க.
தமிழர்.
உங்க டீச்சர் யாரை கூப்பிடுறாங்களோ அவங்க தான் கரெக்ட். Very good. லிசா குட்டி நல்லா படிக்கணும் நீங்க.
சொல்லின் முதலில் மட்டுமே இடம் பெறுவது. சீனு.
சீனு, சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது. நீங்க 3 ஆப்ஷனும் சொல்லலாம்.
ஆயுத குறுக்கம், அகங்கார குறுக்கம், மகர குறுக்கம். தமிழ்.
தப்பு. அப்ப வேற யாராவது நில்லுங்க, வேற யாராவது சொல்ல சொல்லுங்க.
மகா.
மகாலட்சுமி.
ஔகார.
ஔகார குறுக்கம் சரியா?
சரி.
சரி, இப்ப அடுத்தது
எதிர்பாலுக்குரிய பெயர்களை எழுதுக. மகளிர் சபரி.
மகளிர். எதிர்பார்க்குரிய சொற்களை எழுதுக. மகளிர், அதுக்கு எதிர்பால்.
மகளிர்.
மகளிர்னா யாருப்பா? நீங்க யாரும் சொல்லாதீங்க. அதற்கு எதிர்பால். வேற யாராவது கூப்பிடுங்க. வேற யாராவது கூப்பிடுங்க.
லக்ஷ்மி.
லக்ஷன். ஆடவர். சரியான விடை. நம்ம பாடம் படிக்கிறது இல்லை இல்லையா? உட்காந்து நேரம் பேசிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அதை மட்டும்தான் செய்யறோம்.
அரசர்.
அரசர்.
வைஷ்ணவி.
வைஷ்ணவி. அரசர். அரசர் எதிர்பால். ஆப்போசிட் என்னமா? அரசர்.
அரசி.
அரசு.
இங்க எத்தனை பேர் இருக்கீங்க? அவ பேர் என்ன?
வைஷ்ணவி.
வைஷ்ணவி தானே கூப்பிட்டாங்க. வைஷ்ணவி மட்டும்தானே சொல்லணும். அரசர் எதிர்பால் என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறீங்க. போங்க. வைத்தீஸ்வரி சொல்லுங்க.
அரசர்.
அரசர். அரசி. அடுத்து
மாணவர்.
மாணவர்.
வெங்கடேஸ்வரி.
வெங்கடேஸ்வரி.
மாணவி.
மாணவி. ஆண்கள்.
பெண்கள். பெண்கள்.
பெண்கள். சிறுவர்.
சிறுமி.
சிறுமியர். சிறுவர். சிறுமியர்.
தோழி.
தோழி.
ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி. தோழர்.
பிழையை திருத்தி சரியாக எழுதுக.
பிள்ளையை திருத்தி சரியாக எழுதுக.
கோவலன் சிலம்பு விற்க போனார்.
கோவலன் சிலம்பு விற்க போனாள். சத்யபிரியா.
கோவலன் சிலம்பு விற்க போனான்.
போனான். என்ன தவறு இருந்துச்சங்க?
போனான்.
போனாள். அப்ப நம்ம என்ன எழுதணும்?
போனான்.
போனான்.
குழலி நடனம் ஆடியது.
சுபஸ்ரீ.
குழலி நடனம் ஆடினாள்.
குளவி நடனம் ஆடினாள்.
ஆடினாள்.
குழலி.
பசு கன்றை ஈன்றன.
பசு கன்றை ஈன்றன.
பசு கன்றை ஈன்றது.
ஈன்றது. சரி, அடுத்து.
அரசர்கள் நல்லாட்சி செய்தார்.
அரசர்கள் நல்லாட்சி செய்தார்.
அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள்.
செய்தார்கள்.
சொற்களை.
சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. வெங்கடேஸ்வரி. குருவி.
குருவிக்கூடு. Very good.
Sabari. கொய்யா.
கொய்யா.
கொய்யாக்காய்.
கொய்யாக்காய். என்னம்மா படிச்சோம் நம்ம?
கொய்யா பழம்.
கொய்யா பழம்.
விளையாட்டு. கார்த்திகேயன்.
விளையாட்டு. நீங்க சொல்லுங்க. விளையாட்டு. நீங்க சொல்லுங்க.
விளையாட்டு.
விளையாட்டு திடல். Very good.
அவரை. மகாலட்சுமி.
அவரை.
அவரை.
அவரை காய். Very good. பாட்டு. பாட்டு.
போட்டி.
போட்டி. பாட்டு போட்டி. பறவை.
பறவை.
கூட்டம்.
கலைச்சொல் அறிவு.
தயிர். தயிர் சோறு. Very good.
கலைச்சொல் அறிவு.
கலைச்சொல் அறிவோம். இப்ப தமிழ்ல இருக்கும், அதற்கு சரியான ஆங்கில வார்த்தைகள். சரியா? சொல்லுங்க.
தீவு.
சுபஸ்ரீ. தீவு.
Island.
Island. Spelling தங்க.
ISLAND.
Very good.
வனவியல்.
வனவியல்.
சிந்துஜா.
சிந்துஜா.
ஃபாரஸ்ட்ரி.
வனவியல்.
ஃபாரஸ்ட்ரி.
சூப்பர். STRI. Super.
பல்லுயிர் மண்டலம். சபரி.
பல்லுயிர் மண்டலம். நீங்க வாங்க. பல்லுயிர் மண்டலம். பயோடைவர்சிட்டி. சூப்பர் தங்கம். காடு. ஜங்கிள்.
இயற்கை வளம்.
இயற்கை வளம்.
தமிழரசி.
தமிழரசி. மகாலட்சுமி.
ஃபாரஸ்ட்.
இயற்கை வளம்.
Natural resource.
Natural resource. Super தங்கம்.
உவமை. சீனு.
உவமை தெரியாது. நீங்க சொல்லுங்க. பேரபிள். Very good. அவ்வளோதானவா?
வன பாதுகாவல்.
வன பாதுகாவலர். நீங்க சொல்லுங்க.
சதீஷ்.
இல்ல, அந்த பாப்பா சொல்லுங்க.
வெங்கடேஷ்.
வன பாதுகாவலர். ஆ? நீங்க சொல்லுங்க.
Forest. Forest.
சொல்லுங்க.
Wild animal.
வன பாதுகாவலர்.
Forest.
நோ நோ, நீங்க சொல்லுங்க.
Biodiversity.
No.
Forest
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 Forest consider
Consider.
conservator, forest conservator.
conservator Forest conservation.
சரி, இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு விட சொல்லுங்க. பால் எத்தனை வகைப்படும்? அவை யாவை?
பால் ஐந்து வகை. ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலவின் பால்,
ஆண் பால்,
பெண்பால்,
பலர்பால்,
ஒன்றன் பால்,
பலவின் பால். சரி, உயர்திணைக்குரிய பால்கள் யாவை?
ஆண்பால், பெண்பால்,
ஆண் பால், பெண் பால், பலர்பால். பலர்பால்.
பலர்
அக்ரணிக்குரிய பால்கள் யாவை?
ஒன்றன் பால்,
பலவின் பால். சோ ஆண் பால் என்பது ஆணை குறிப்பது, பெண் பால் என்பது
பெண்ணை குறிப்பது.
பலர்பால் என்பது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பது. இது எல்லாமே உயர்திணை. சரியா? அக்ரணின்னு கேட்டா ஒன்றை மட்டும் குறிப்பது ஒன்றன் பால், பலரை குறிப்பது பலவின் பால். இதுல வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா ஆடுகள், பசுக்கள், புழுக்கள் இதெல்லாமே வந்து சொன்னா பலவின் பால்ல கொண்டு வருவோம். இதே மாதிரி கல், பசு, ஆடு, குதிரை இதெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னா ஒன்றன் பால்ல கொண்டு வருவோம். இதெல்லாம் அக்ரணில வந்து. சரியா? இதே ஆண் பால்னா நீங்க பேர் சொல்லலாம், உங்களுடைய பெயர் சொல்லலாம். பெண் பால் அப்படின்னா உங்களுடைய பெயர்கள் சொல்லலாம். பலர்பால் அப்படின்னா மக்கள், வீடுகள், சாரி வீடுகள் இல்லை, மக்கள்,
மாணவர்கள்.
மாணவர்கள், மாணவிகள், இந்த மாதிரி சொல்லலாம். சரியா? இதெல்லாமே வந்து இதுல வரும், பலர்பால்ல வரும். சரியா? பசங்க நல்லா படிக்கணும். நீங்க விளையாட்டா இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி கேர்ள்ஸ்ல நீங்க 2-3 பேர் ஆன்சரே பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்ப நம்ம மண்டே அன்னைக்கு தமிழ் எக்ஸாம் தான், எப்படி எழுதுவோம்னு மட்டும் தெரியாது. தமிழ் ரொம்ப ஈஸி படிக்கிறது, அப்படிதானே? அப்ப சரியா படிக்காம இருந்தா என்ன அர்த்தம்? விளையாண்டுட்டே இருக்கீங்க. இதைத்தான் நீங்க என்ன பண்ண போறீங்க? டெஸ்ட் எழுத போறீங்க இப்ப. சரியா? எழுதலாமா?
எழுதலாம்.
இப்ப டெஸ்ட் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் திரும்பவும் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடுங்க. ரிவைஸ் பண்ணிட்டு டெஸ்ட் போய் எழுதணும். ஓகேவா? Thank you.